டால்டா.
ஆமா செய்கிற?
மைசூர்பாக். கடலை மாவை வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா ஜீரா காய்ச்சி அதில் ஊற்றி கலரணும்.
எவ்வளோ? அரை கிலோ கடல மாவுக்கு 1 கிலோ சீனியாம்மா?
அரை கிலோ கடல மாவு, 1 கிலோ சீனி, கால் கிலோ டால்டா, நெய் கொஞ்சம்.
எவ்வளோ நேரம் கிண்டணும்? வானிலையில் ஒட்டாத அளவுக்கு கிண்டணுமா?
ஆமாம்.
அதான் பதமா?
ஆமாம்.
தட்டில் நெய் தடவி அதில் போட்டுறணுமா?
ம்.
பதம் வந்துருச்சா?
ம், ஆயிடுச்சு. தெரியல.
கம கமன்னு கமக்குது. மணமாக இருக்குது. மைசூர்பாக் மணமாக இருக்குது.
ஆமாம், வாசமாக இருக்கும்.
எங்கள் அம்மா செஞ்சாலே மைசூர்பாக் ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட.
இரு இரு, துணி எடு. ம், தள்ளு தள்ளு, சீக்கிரம் கடாயை விட்டு. விடு.
சூடாக இருக்கையிலே கட் பண்ணணுமா?
ஆமாம்.
இல்லைன்னா உடஞ்சி வருமா?
ம்.
இது அப்படியே வச்சிடணுமா? எவ்வளோ நேரம் காயிற வரைக்குமா?
கொஞ்ச நேரம் இருக்கட்டும். நல்லா காஞ்சிருச்சுன்னா நியூஸ் பேப்பரை போட்டு அப்படியே குக்கரை கவுத்துரு. கவுத்துட்டீங்கன்னா அப்படியே நல்லா வந்துடும்.
வந்துருமா?
அப்படியே அடுப்பு.